السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 250. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 250ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபுல் ஹவுஃப் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது சாலிஹீனுடைய 250ஆம் நாள் பாடத்தில் நாம் மூன்று ஹதீசுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த மூன்று ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது 70 முழம் வரை செல்லும் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸ். இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மறுமை நாளில் அந்த கியாமத்து நாளில் மக்கள் வேர்வையில் மூழ்கி இருப்பார்கள். எந்த அளவிற்குன்னு சொன்னா அவர்களுடைய வேர்வை பூமியில் 70 முழம் வரையிலும் அது செல்லக்கூடியதாக இருக்கும். அந்த வேர்வை என்பது பூமியில 70 முழம் சென்றால் எந்த அளவிற்கு இருக்குமோ அந்த அளவிற்கு செல்லும் அளவிற்கு அந்த வேர்வை என்பது அவர்களை மூழ்கி இருக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வேர்வையில் அவர்கள் மூழ்கி இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த அளவிற்கு அவர்களுடைய வேர்வை இருக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் அவர்களுடைய அந்த வேர்வையானது அவர்களுடைய காதுகளை, இரு காதுகளையும் தொடும் அளவிற்கு அவர்களை வேர்வை சூழ்ந்து கொள்ளும் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த மறுமை நாள்ல அந்த கடுமையான அந்த சூட்டில், அந்த கடுமையான அந்த வேதனையில் அவர்களுடைய வேர்வை என்பது ஆறாக ஓடக்கூடியதாக இருக்கும் என்பதாக சொல்றாங்க. ஆறு போல ஓடிக்கொண்டு அது அந்த பூமியில் 70 முழம் வரை செல்கிறது என்று சொன்னால் எந்த அளவிற்கான வேர்வையை நம்முடைய உடல் வெளியேற்றக்கூடியதாக இருக்கும், எந்த அளவிற்கான வேர்வையில் மக்கள் மூழ்கடிக்கப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்ப இந்த ஒரு விஷயத்தை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முதல் ஹதீஸில் சொன்னார்கள். இரண்டாவதாக பெரும் சப்தம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸ்.
அப்போ இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த சமூகத்துல அன்னவருடைய அந்த சபையில நாங்க இருந்தோம். அப்போ ஒரு பெரும் சத்தத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்டார்கள். அப்போ ஒரு பெரும் சத்தம் உருவானது. அந்த பெரும் சத்தத்தை பார்த்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இந்த சத்தம் என்ன என்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்களா? இந்த சத்தம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்டார்கள். அப்போ நாங்க சொன்னோம், அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதருமே மிக அறிந்தவர்கள் யார சொல்லலாம், அதனால் நீங்களே இதற்கான பதிலை நீங்கள் சொல்லுங்கள் யார சொல்லலாம் என்று நாங்க சொன்னோம். சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 70 வருடங்களுக்கு முன்னதாக நரகத்தில் எரியப்பட்ட கல்தான் இது. அந்த கல் விழக்கூடிய சத்தத்தை தான் நீங்கள் பார்த்தீங்க. அப்போ அந்த கல்லானது இப்போதான் நரகத்தினுடைய அடிப்பாகத்தை போய் சேர்ந்திருக்கின்றது. அப்ப 70 வருஷங்களுக்கு முன்னாடி வீசப்பட்ட அந்த கல்லு அப்போல இருந்து இப்ப வரைக்கும் அந்த கல் ஓடிக்கொண்டே வந்து அது டிராவல் பண்ணிக்கிட்டே இருந்து இப்போதான் அந்த நரகத்தினுடைய அடிப்பாகத்துல போய் சென்று சேருது. அது சென்று சேர்ந்த அந்த சப்தத்தை தான் நீங்கள் இப்பொழுது கேட்டீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த கல்லு 70 வருஷம் முன்னதாக எரியப்பட்ட கல் இது வரைக்கும் போதுன்னா என்ன அர்த்தம்? 70 வருடமாக அந்த கல்லு ஸ்லோவாக ஓடிட்டு இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. அந்த கல்லு ரொம்ப மெதுவா போயிட்டு இருந்துச்சுன்னு அர்த்தம் கிடையாது. 70 வருடங்கள் முன்னதாக எந்த ஸ்பீட்ல எரியப்பட்டதோ அதே ஸ்பீட்ல அதே வேகத்துலதான் இப்பயும் போயிட்டு இருந்துச்சு. ஆனா அது போய் சேரத்துக்கு 70 வருஷம் ஆணுச்சுன்னா அந்த நரகம் என்பது எந்த அளவிற்கு பெரியதாக இருக்கும் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். இப்போ இந்த ஒரு கருத்து தான் இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய விஷயம். இப்போ அடுத்தபடியாக மூன்றாவது ஹதீஸாக நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய மூன்றாவது ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸானது, இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களில் எவரிடமும் தன்னுடைய இறைவன் மறுமையில் பேசாமல் இருக்க மாட்டான். அப்போ உங்களுடைய இறைவனான இந்த ரப்பான அல்லாஹு தஆலா உங்களோடு பேசக்கூடியவனாக இருப்பான். அப்போ பேசக்கூடிய அந்த நபருக்கும் அல்லாஹ்விற்கும் மத்தியில் எந்த ஒரு தர்ஜுமா செய்யக்கூடிய, எந்த ஒரு மொழிபெயர்ப்பு செய்யக்கூடிய எவரும் இருக்க மாட்டான். அல்லாஹ் அவரோடு நேரடியாக பேசக்கூடியவனாக இருப்பான். அவருக்கும் அல்லாஹ்விற்கும் மத்தியில் எந்த ஒரு தடையும் இருக்காது, எந்த ஒரு நபரும் இருக்க மாட்டார். அல்லாஹ்வே நேரடியாக பேசக்கூடியவனாக இருப்பான். அப்போ அந்த சமயத்துல அந்த பேசப்படக்கூடிய அந்த நபர் தன்னுடைய வலதுபுறம் அவர் பார்ப்பார். பார்க்கும் பொழுது அவர் என்ன செயல்களை இந்த உலகத்தில் செய்தாரோ அந்த செயல்களை மாத்திரமே அவருடைய அந்த வலதுபுறத்துல அவருடைய ரைட் சைட்ல அவர் பார்க்கக்கூடியவராக இருப்பார். அடுத்தபடியாக அவர் இடதுபுறம் பார்ப்பாரு, லெப்ட் சைடு பார்ப்பாரு. அப்பையும் தான் செய்த அந்த அமலை தான் அவர் பார்க்கக்கூடியவராக இருப்பார்.
அடுத்தபடியாக அவர் தனக்கு முன்னிலையில் அவர் பார்ப்பார், தனக்கு முன்னால் அவர் பார்ப்பார். முன்னாடி பார்த்தோன்னு சொன்னா அவருடைய முகத்திற்கு முன்னால் நரகம் என்பது இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ நரகத்தை அவர் பார்க்கக்கூடியவராக அவர் இருப்பார் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த நரகத்தினுடைய வேதனை என்பது கடுமையானதாக இருக்கும். அதனால் நீங்கள் நரகத்தை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். நரகத்தை நீங்கள் அஞ்சிக் கொண்டு எப்படின்னு சொன்னா ஒரு பேரித்தம்பளத்தின் ஒரு துண்டை கொண்டாவது நீங்கள் நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள். அதாவது ஒரு பேரித்தம்பளத்துல இருந்து ஒரு துண்டை எடுத்து அதை நீங்கள் சதக்கா செய்து அதை நீங்கள் தர்மம் செய்தாவது அந்த நரகத்திலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். அப்போ இந்த ஒரு செய்தி தான் இந்த ஹதீஸிற்கு கீழே பதிவு செய்யப்படக்கூடியதாக இது இருக்கின்றது. அப்போ இன்றைய பாடத்தில் இந்த மூன்று ஹதீஸுகளை பற்றி மாத்திரமே நம்ம பேச இருக்கிறோம். இப்போ இதற்கான தர்ஜுமாக்கள், இதனுடைய கூடுதல் செய்திகள், சொல்லப்படக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம இந்த ஹதீஸை வாசிக்கும் பொழுது நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 403வது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 403வது ஹதீஸாக இது இருக்கின்றது. இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வான் அபி ஹுரைரத ரதியல்லாஹு அன்ஹு, அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அவங்க சொல்றாங்க, அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், கால அவர்கள் சொன்னார்கள், யஅரகுன் நாசு யௌமல் கியாமத்தி, மறுமையின் நாளில் மக்களாகிறவர்கள் வேர்வையால் ஆகுவார்கள். ஹத்தா எதுவரை என்று சொன்னால், எத்ஹப அரகுஹும் அவர்களுடைய வேர்வை செல்லும்,
பில் அர்லி நிலத்தில் அடியில் செல்லும், சபஈன திராஅன் முழமால் 70ஆக, அதாவது 70 முழமாக நிலத்தில் அடியில்
அவருடைய வேர்வை செல்லும் அளவிற்கு கியாமத்து நாளில் மக்கள் வேர்வையில் ஆகுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ கியாமத்து நாள்ல அந்த மக்கள் எல்லாம் வேர்வையில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்களாம், அந்த வேர்வையில் மூழ்கி இருப்பவர்களாக இருப்பாங்க. எந்த அளவிற்குனா அந்த வேர்வையானது பூமிக்குள்ள சென்று அது அந்த வேர்வை பூமியில் ஊடுருவி அது 70 முழங்கள் போனா எந்த அளவிற்கு இருக்கும்.
அப்போ 70 முழம், ஒரு முழமே பெரிய விஷயம். அப்போ அந்த ஒரு முழம் தாண்டி 70 முழம் பூமிக்குள்ள போனா எப்படி இருக்குமோ அந்த அளவிற்கு செல்லும் அலை, அதாவது அந்த 70 முழங்கள் அந்த பூமியிலே அது செல்லும் அளவிற்கு கியாமத்து நாள்ல மக்கள் வேர்வையில் மூழ்கி நிற்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
இன்னும் வயுல்ஜிமுஹும், அவர்களை அந்த வேர்வை கடிவாளமிடும். ஹத்தா எதுவரை என்று சொன்னால் யப்லுக ஆதானஹும், அவர்களுடைய காதுகளை அந்த வேர்வையானது அடையும் வரையிலும் அவர்களை அந்த வேர்வை கடிவாளமிடும் அதாவது கடிவாளமிடும் இடம், அதாவது கடிவாளமிடும் இடம் வரை வேர்வையில் அவர்கள் மூழ்குவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள்.
என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
இப்போ பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லும் பொழுது 70 முழங்கள் பூமியிலே செல்லக்கூடிய அளவிற்கு அந்த வேர்வை என்பது அந்த மக்களை நினைக்கக்கூடியதாக இருக்கும், அந்த வேர்வையில் மக்கள் மூழ்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ அந்த அளவிற்கு வேதனை கடுமையானதாக இருக்கும். வேர்வை எதனால வருது? சும்மா காத்து இல்லாதனால வேர்வை வருதா? இல்லை, அந்த சூரியன் என்பது தலைக்கு மேல் நிற்கக்கூடியதாக இருக்கும். இதற்கு முன்னதான ஹதீஸ்ல நம்ம பார்த்தோம், சூரியன் தலைக்கு உச்சியில் நிற்கும் இந்த கியாமத்து நாளில், மற்ற கோள்கள் எல்லாம் தள்ளி நிற்கும். அதான் சூரியன் இந்த மக்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடியவராக இருக்கும். இப்ப நெருக்க நின்றுச்சுன்னு சொன்னா அந்த வேதனை தாங்க முடியாது, அந்த வேதனையை பொறுத்து கொள்ள முடியாது. நமக்கே இப்ப இந்த வெயில் காலத்துல ஒரு சூரியன் நம்ம தலைக்கு மேல சூரியன் கொளுத்தும் பொழுது வெயில் ரொம்ப அடிக்கும் போது நமக்கே ஒரு மாதிரி வேர்த்துருதா இல்லையா? உடல் முழுவதுமாக வேர்த்து நம்மளே ஒரு மாதிரி ஆளை கிறக்கிறது. அந்த அளவிற்கு எவ்வளவோ மைல் தூரத்துல இருக்கக்கூடிய அந்த சூரியனே அவ்வளவு எஃபெக்டா இருக்கு நமக்கு. இப்போ அந்த கியாமத்தினால சூரியன் அவ்வளவு பக்கத்துல இருந்தா எந்த அளவிற்கு கொடுமையானதாக இருக்கும். அந்த அளவிற்கு கொடுமையானதாக இருப்பதன் காரணமாக தான் அந்த வேர்வை என்பது வழிந்தோடக்கூடியதாக இருக்கும், அவ்வளவு வழிந்தோடக்கூடியதாக இருக்கும். அப்போ அல்லாஹ்வினுடைய வேதனை அந்த அவ்வளவு கடுமையானதாக இருக்கும். அந்த கியாமத்து நாளில் அல்லாஹு தஆலா சூரியனை அப்படி வைக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட நிலைமையில் நீங்கள் இருக்காதீர்கள். இப்போ இதை விட்டு நீங்கள் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வை நீங்கள் பயந்து வாழுங்கள். அல்லாஹ்விற்கு பயந்து அல்லாஹ் அனுமதித்த காரியத்தை மாத்திரம் நீங்கள் செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்ற ஒரு விஷயத்தை இங்கு நமக்கு சொல்லி தந்தாங்கள் இல்லையா? இப்ப இந்த பாடம் அல்லாஹ்வின் மீது வைக்கப்படக்கூடிய அந்த பயத்தை குறித்த பாடமாக இருக்கு. இப்போ இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை யத்ஹபு அரகுஹும் ஃபில் அர்தி என்பதா ஒரு வார்த்தையை சொன்னாங்க இல்லையா? அப்ப அதற்கான அர்த்தத்தை நமக்கு சொல்றாங்க பாருங்க. வ மஅனா யத்ஹபு ஃபில் அர்து, யத்ஹபு ஃபில் அர்தி என்பதற்கான மஅனா ஆகிறது, அர்த்தமாகிறது யன்சிலு நிலத்தில் இறங்கி செல்லும், வயகூசு இன்னும் ஊடுருவும் நிலத்தில் அடியில் செல்லும் என்ற அர்த்தத்திற்கெல்லாம் இந்த இடத்துல சொல்லப்பட்ட இந்த எதுஹபு என்ற அர்த்தம் வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக நம்ம 404வது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வான்ஹு, இந்த ஹூடைய லமீரு இதற்கு முந்தைய ஹதீஸான இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளரான அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து தான் மீளக்கூடியதாக இருக்கு. இப்ப இந்த ஹதீஸும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கின்றது. பாருங்க, பால அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், குன்னா மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்களாக இருந்தோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட நாங்க இருந்தோம்.
இது சமிஅ வஜிபத்தன், வஜிபத்துன்னு சொன்னா மேல இருந்து ஒரு பொருளை கீழே போடுறோம். ஒரு பொருளை நம்ம மேல தூக்கி வச்சு கீழே போட்டா ஒரு சத்தம் வருமா இல்லையா? அந்த மேல இருந்து கீழே போட்டால் வரக்கூடிய அந்த சத்தத்திற்கு தான் வஜிபத் என்று சொல்வார்கள். அப்போ அந்த வஜிபத் என்ற அந்த சத்தத்தை
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் செவியுற்ற போது ஃபகால, அப்பொழுது கேட்டார்கள், ஹல் ததுரூன, நீங்கள் அறிவீர்களா, மாஹாதா, இது என்ன என்பதை நீங்கள் அறிவீர்களா என்று சஹாபாக்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த பெரிய ஒரு சத்தம் கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த சத்தம் என்ன சத்தம்னு உங்களுக்கு தெரியுதா, உங்களுக்கு தெரியுமா இது என்ன சத்தம்னு அப்படின்னு சஹாபாக்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அப்போ குல்னா, நாங்கள் சொன்னோம், அல்லாஹு வ ரசூலுஹு அஅலமு, அல்லாஹுவும் அவனுடைய ரசூலுமே அவனுடைய தூதருமே அஅலமு அதிகம் அறிந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்று நாங்கள் பதில் கொடுத்தோம். அல்லாஹ்விற்கும் அவனுடைய ரசூலுக்கும் தான் எல்லா விஷயம் தெரியும் யார சொல்லலாம். அதனால நீங்க தான் அல்லாஹ்வுடைய ரசூலாக இருக்கிறீங்க, அதனால் நீங்களே எங்களை விட ரொம்ப தெரிந்தவர்களாக இருக்கிறீங்க, இதற்கான விளக்கத்தை நீங்களே சொல்லுங்கன்னு சொன்ன பொழுது கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹாதா ஹஜருன், இதுவாகிறது ஹஜருன் ஒரு கல்லாக இருக்கு, ருமிய பிஹி ஃபின்னாரி, நரகத்திலே அந்த கல்லை கொண்டு வீசப்பட்டது, முந்து சபஈன ஹரீஃபன், வருடங்களால் 70,
அதாவது 70 வருடங்களாக
அந்த நரகத்திலே அந்த கல்லை கொண்டு வீசப்பட்டதே அத்தகைய ஒரு கல்லாக இது இருக்கின்றது என்று சொல்லதான் சொன்னாங்க. இப்ப 70 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கல்லை நரகத்துல வீசப்பட்டுச்சு, அந்த நரகத்தில் வீசப்பட்ட கல்லு தான் இந்த கல்லு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அப்போ ஃபஹுவ, எனவே இதுவாகிறது யஹ்வி ஃபின்னாரி,
அந்த நரகத்திலே அது விழுந்து கொண்டிருக்கிறது, ஹத்தல் ஆன இதுவரையிலும், அப்ப இப்பொழுது வரையிலும் அந்த நரகத்திலே அது விழுந்து கொண்டிருக்கிறது.
ஹத்தா இறுதியில் இன்தஹா இலா கஅரிஹா, அந்த நரகத்தினுடைய பாகம் வரை, அடிப்பாகத்தின் பக்கம் அது சென்று சேர்ந்து விட்டது, அது முடிவடைந்து விட்டது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ இந்த கல்லு வந்து இப்ப வரைக்கும், அந்த 70 வருஷம் முன்னாடி நரகத்தில் எரியப்பட்ட அந்த கல்லு இப்ப வரைக்கும் போயிட்டே இருக்குது, இப்ப வரைக்கும் சென்று கொண்டே இருந்து இறுதியில் அந்த நரகத்தினுடைய அடிப்பாகத்துல அந்த கல்லானது சென்று சேர்ந்து விட்டது, முடிவடைந்து விட்டது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபஸமிஅத்தும்
வஜிபதஹா, அதன் கீழே விழும் சப்தத்தை தான் நீங்கள் செவியுற்றீர்கள் என்று சஹாபாக்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எங்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்ற விஷயத்தை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்போ அது 70 வருஷம் முன்னாடி வீசப்பட்ட கல், அது இப்ப வரைக்கும் அது ஓடிக்கிட்டே இருக்கு. இப்ப வரைக்கும் டிராவல் பண்ணிக்கிட்டே இருந்து கடைசியா இப்போதான் அந்த நரகத்தினுடைய அந்த அடிப்பாகத்துல போய் சேர்ந்து இருக்குது. அந்த சத்தத்தை தான், அப்படி கொடூரமாக விழுந்த அந்த சத்தத்தை தான் நீங்க இப்ப கேட்டீங்க என்ற விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். ரவாஹு முஸ்லிம். இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் விவரிக்கும் பொழுது அந்த 70 வருடத்திற்கு முன் வீசப்பட்ட அந்த கல் இப்போதான் போய் சென்று சேர்ந்துச்சு என்று சொல்றாங்க. அப்ப சொல்ல காரணம் என்ன? அப்ப 70 வருஷமா அந்த கல் என்ன ஸ்லோவா போயிட்டு இருந்துச்சான்னு கேட்டா அப்படி கிடையாது, அது வேகமாக தான் சென்றது. எரியப்பட்ட பொழுது அது எந்த வேகத்துல போனுச்சோ அதே வேகத்துல இப்ப வரைக்கும் போய் கொண்டதான் இருந்துச்சு. ஆனா இப்ப போய் சேர்ந்துச்சுன்னு சொன்னா அந்த நரகம் என்பது அவ்வளவு பெரியது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நரகம் சாதாரணமான விஷயம் கிடையாது. அந்த நரகம் எவ்வளவு பெரியதாக இருக்கின்றது என்று சொன்னால் அந்த பெரியதில் எவ்வளவு அதாப் என்பது இருக்கும், எவ்வளவு வேதனை அல்லாஹு தஆலா உருவாக்கி வைத்தவனாக இருப்பான். ஒரு சாதாரணமாக ஒரு நெருப்பு குன்றம்னு வச்சுக்கிட்டா கூட அந்த நெருப்பு குன்றத்தை இவ்வளவு பெருசா அல்லாஹு தஆலா ஆக்குவானா? 70 வருஷம் அந்த கல்லு டிராவல் பண்ணி போற அளவுக்கு அல்லாஹு தஆலா வெறும் நெருப்பு குன்றத்தை மட்டும் வச்சுப்பானா? கிடையாது. எக்கச்சக்கமான அதாபுகள், எக்கச்சக்கமான வேதனைகள், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இடம் என்று அல்லாஹு தஆலா ஒதுக்கி அந்த நரகத்தை இவ்வளவு பெரியதாக ஆக்கி தந்திருக்கின்றான் என்று சொன்னால் அந்த நரகம் எவ்வளவு பெரியது. அதனால் அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொண்டு அந்த நரகத்தை விட்டு உங்களை நீங்கள் விடுவித்துக் கொள்ளுங்கள் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்ல வருகிறார்கள். இப்போ இந்த ஒரு செய்தியின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக நம்ம 405வது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இப்ப இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ் என்பதாக சொல்லும் பொழுது, வஅன் அதி இப்னி ஹாத்திமின் ரதியல்லாஹு அன்ஹு, ஹாத்திம் என்பவருடைய மகன் அதி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அந்த அதி இப்னு ஹாத்திம் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அந்த அதி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், மா மின்கும் மின் அஹதின், உங்களிலிருந்தும் ஒருவரும் இல்லை, உங்களிலிருந்தும் ஒருவரும் இல்லை, இல்லா சயுகல்லிமுஹு ரப்புஹு, அவருடைய இரட்சகன் அவரோடு பேசியே தவிர உங்களிலிருந்தும் ஒருவரும் இல்லை. லைஸ பைனஹு வ பைனஹு தர்ஜுமானுன், அவருக்கும் அல்லாஹ்விற்கும் மத்தியில்
எந்த ஒரு மொழிபெயர்ப்பாளர் இல்லாமலே
அவனுடைய ரப்பு அவரோடு பேசியே தவிர உங்களிலிருந்தும் ஒருவரும் இல்லை என்று சொல்லதாலும் சொன்னாங்க. அப்போ உங்களிலிருந்து யாருமே அவனுடைய அந்த உங்களுடைய இரட்சகனான ரப்பான அந்த அல்லாஹு தஆலா உங்களோடு பேசியே தவிர கிடையாதுன்னா அல்லாஹு தஆலா நிச்சயமாக உங்களோடு பேசுவான். லைஸ பைனஹு வ பைனஹு தர்ஜுமான். அப்ப அல்லாஹ்விற்கும் அவருக்கும் மத்தியில எந்த ஒரு தர்ஜுமானும் இருக்கா. தர்ஜுமான்னா மொழிபெயர்ப்பாளர். அப்போ நமக்கு வந்து தமிழ் பேசுறோம் நம்ம, அல்லாஹ்விற்கு அரபி மட்டும் தான் தெரியுமா? அப்ப அல்லாஹ்விற்கு நமக்கு இடையிலேயே ஒரு அரபி தமிழ் தர்ஜுமா செய்யக்கூடிய மொழிபெயர்ப்பு செய்யக்கூடிய யாராவது இருப்பாங்களான்னு கேட்டா கிடையவே கிடையாது. அல்லாஹ்விற்கு எல்லா மொழிகளும் தெரியும். அல்லாஹ்விற்கு தெரியாத எந்த ஒரு மொழியும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா மொழிகளை உருவாக்கியவனே அல்லாஹ் தான். அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் மொழி உருவாகல. அல்லாஹ்விற்கு தெரியாத விஷயம் என்பது உலகத்தில் எதுவுமே கிடையாது. அப்போ அதான் சொல்றேன், அல்லாஹும் அவனும் நேரடியாக பேசிக் கொள்வார்கள். எந்த ஒரு தர்ஜுமானும் இருக்க மாட்டார்கள். எந்த ஒரு மொழிபெயர்ப்பாளரும் எந்த ஒரு டிரான்ஸ்லேட்டரும் இல்லாம அல்லாஹ் அவரோடு பேசக்கூடியவனாக இருப்பான். அப்போ அந்த சமயத்துல ஃபயங்குரு, அப்பொழுது அவர் பார்ப்பார், ஐமன மின்ஹு, அவரிடமிருந்து வலதுபுறத்தை அவர் பார்ப்பார். அப்போ தன்னுடைய அந்த வலதுபுறம் வந்து அவர் பார்ப்பார். வலதுபுறம் அதாவது தன்னுடைய வலது சைடு இருக்கா இல்லையா, ரைட் சைடு, அந்த ரைட் சைடு திரும்பி பார்க்கும் பொழுது ஃபலா யரா, அவர் எதையும் பார்க்க மாட்டார். இல்லாமா கத்தம,
அவர் முற்படுத்திய ஒன்றான நற்காரியத்தை தவிர அவர் வேறு எதையும் பார்க்க மாட்டார்.
முன்னாடி அவர் இந்த உலக வாழ்க்கையில என்னென்ன காரியத்தை செஞ்சாரோ அந்த காரியத்தை மாத்திரம்தான் அவர் பார்ப்பார். அதை தவிர எந்த ஒரு விஷயத்தையும் அவர் தன்னுடைய வலதுபுறத்தில் பார்க்க மாட்டார் என்று சொன்னாங்க. இன்னும் வயந்துரு அஷ்அம மின்ஹு, இன்னும் அவரிடமிருந்து இடதுபுறம் அவர் பார்ப்பார். அப்போ தன்னுடைய அந்த இடதுபுறத்துல லெப்ட் சைடு அவர் பார்ப்பாரு. அப்பொழுது ஃபலாயரா, அவர் எதையும் பார்க்க மாட்டார். இல்லாமா கத்தம,
அவர் முற்படுத்திய ஒன்றான தீய காரியத்தை தவிர அவர் எதையும் பார்க்க மாட்டார்.
இப்போ இடதுபுறம் பார்க்கும் போதும் அவர் என்ன செஞ்சார் அந்த உலகத்துல அந்த அமலை மட்டும்தான் அவர் பார்க்கக்கூடியவரா இருப்பார். அவர் என்ன நன்மையை செஞ்சாரோ அந்த நன்மையை பார்ப்பார். அவர் என்ன பாவத்தை செஞ்சாரோ அந்த பாவத்தை பார்ப்பார். அப்ப அவர் செய்யாத ஒன்றை அவர் பார்க்க மாட்டாரு, அவர் செய்த ஒன்றையே அவர் இடதுபுறமும் அவர் பார்ப்பார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் வயந்துரு பைன யதைஹி, இன்னும் அவருடைய இரு கைக்கும் மத்தியில் அவர் பார்ப்பார். அப்ப இரு கைக்கும் மத்தியில என்ன, அவருக்கு முன்னிலையில் அவர் பார்ப்பார். இப்போ இந்த இடத்துல இரு கைக்கும் மத்தியில்னா இரு கையை அப்படி வச்சுட்டு கை நடுவுல பாக்குறது கிடையாது. பைன யதைஹினா அரபியில தன்னுடைய முன்னிலையில் என்பதாக அர்த்தமைப்பதுதான் பொருத்தமாக இருக்கும். அப்போ எந்தொரு பைன யதைஹி, அவர் தன்னுடைய முன்னிலையில் அவர் பார்ப்பார். தனக்கு ஃப்ரண்ட் சைட்ல, தனக்கு முன்னால் அவர் பார்ப்பாரு. ஃபலா யரா, அப்பொழுதும் அவர் பார்க்க மாட்டார். இல்லன்னார, நரகத்தையே தவிர அவர் பார்க்க மாட்டார். தில்கா வஜைஹி, தன்னுடைய முகத்திற்கு நேராக நரகத்தையே தவிர அவர் எதையும் பார்க்க மாட்டார். இப்ப முன்னாடி ஃப்ரண்ட் சைட்ல அவர் பார்க்கும்போது நரகத்தையே அவர் பார்க்கக்கூடியவரா இருப்பார். தன்னுடைய முகத்திற்கு முன்னாடி நரகத்தை அவர் பார்ப்பார், அதை தவிர வேற எதையும் அவர் பார்க்க மாட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபத்தகுன்னார, எனவே நீங்கள் நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள். வலௌ பிஷக்கி தம்ரத்தின், ஒரு பேருத்தம்பழத்தின் துண்டை கொண்டாவது நீங்கள் நரகத்தை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ உங்கள்ட்ட ஒரு பேரிச்சம்பழம் இருக்குன்னு சொன்னா அந்த பேரிச்சம்பழத்துல இருந்து ஒரு துண்டை எடுத்து நீங்க சதக்காவாக கொடுத்தாவது, அதை நீங்க தர்மமாக கொடுத்தாவது நரகத்திலிருந்து நீங்க பயந்து கொள்ளுங்க, நரகத்திலிருந்து உங்களை நீங்கள் விடுவித்துக் கொள்ளுங்கன்னு சொல்றாங்க. இப்போ அதனால நீங்கள் நல்ல காரியத்தை செய்யுங்க, நரகத்தை பயந்து கொள்ளுங்கள். நரகம் கொடுமையானது. இந்த நரகத்தில் நீங்க தப்பிக்கணும்னு சொன்னா அட்லீஸ்ட் உங்கள்ட்ட இருக்கக்கூடிய இந்த பேரிச்சம்பழம் அதுல இருந்து பாதியை பிச்சு நீங்க கஷ்டப்படுறவங்க கொடுங்க. அந்த சின்ன தர்மமாவது உங்களை நரகத்திலிருந்து காப்பாற்றும். அதனால் இதை கொண்டு நீங்கள் கொடுத்து நரகத்தை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக்க செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. இப்ப இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அல்லாஹ்வோடு அந்த நபர் பேசுவார்னு சொன்னாங்க. மறுமை நாள்ல பேசும் பொழுது அல்லாஹ்விற்கும் அவருக்கும் மத்தியில் எந்த ஒரு தர்ஜுமா செய்யக்கூடிய மொழிபெயர்ப்பு செய்யக்கூடிய யாரும் இருக்க மாட்டாங்க. அப்ப அவர் ரைட் சைடுல பார்த்தாலும் அவர் செஞ்ச அவர் அமலை தான் பார்ப்பாரு, லெஃப்ட் சைடு பார்த்தாலும் அவர் செஞ்ச அவர் அமலை தான் பார்ப்பாரு. ஆனா நேராக அவர் ஃப்ரண்டாக அவர் தன்னுடைய முன்னிலையில் அவர் பார்க்கும் பொழுது அவர் நரகத்தை தன்னுடைய முகத்திற்கு நேராக அவர் பார்ப்பார். இப்போ நரகத்தினுடைய அந்த கொடுமையை அவர் பார்க்கக்கூடியவராக இருப்பார். நீங்கள் நரகத்தை நீங்கள் அஞ்சு கொள்ளுங்கள் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக சொன்னாங்க. நரகத்தை நீங்க பயந்து கொள்ளுங்கன்னா நரகம் அவ்வளவு கொடுமையான ஒன்று, நரகம் என்பது அவ்வளவு வேதனை மிக்க ஒன்று, சொல்ல முடியாத அளவிற்கு, நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு ரொம்ப கொடுமையான ஒரு நரகமாக, ரொம்ப கொடுமையான ஒரு வேதனை மிக்கதாக நரகத்தை அல்லாஹு தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான். அப்போ அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ்வுடைய அந்த வேதனையை விட்டும் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். நரகத்தை நீங்க பயப்படுங்கன்னா அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று ஒரு விஷயமும் இதுல வருது. அப்போ இந்த ஒரு கருத்தின் அடிப்படையில தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்தில் இந்த 403வது ஹதீஸ், இந்த 404வது ஹதீஸ், இந்த 405வது ஹதீஸ் என்ற இந்த மூன்று ஹதீசுகளை குறித்த செய்திகள், இதுல சொல்லப்பட்ட விஷயம், இதற்கான தர்ஜுமாக்கள் என்ற முழு விஷயத்தையும் பற்றி முழுமையாக இன்றைய பாடத்தில் நாம் பார்த்து நாம் இன்றைய பாடத்தை நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த 406வது ஹதீஸை குறித்தான செய்திகள், அதுல சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம்.
வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.